விடுதலை உணர்வு மங்கி போவதற்கு காரணம் நாங்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நினைப்பு தான். அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, தாழ்த்தப்பட்டவர்கள் இல்ல. அப்படி நெஞ்ச நிமித்தி நிக்க வேண்டிய நம்ம கூனி குறுகி ஒவ்வொரு இடத்திலையும் கை கட்டி அதிமுக போனா அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு சீட்டு, இங்கிட்ட ஐயா கலைஞர் கருணாநிதி போனா நாலு சீட்டு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
அண்ணன் திருமாவளவன் சனநாயகம் காப்போம், ஒட்டுமொத்த சிறுத்தைகளை திரண்டு வாருங்கள், நாமெல்லாம் சீட்டாக்கள், சனநாயகத்தை காப்பாற்ற நாம பேரணி நடத்துவோம். பேரணி நடத்தி நேரா போவோம் கோபாலபுரத்து வாசல்ல போய் ஐயா ரெண்டு சீட்டு நாலு சீட்டு.
இதெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துவதற்கு எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை. நாங்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
இல்ல, அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலன்னு ஒரு குற்றச்சாட்டு.
தேம்பாறு ஓட்டம்.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படு.
அப்படியும் ஒரு பொழப்பு பிழைக்கணுமா? இதான் நம்முடைய கேள்வி.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
இப்படி எல்லாமா ஒரு பொழப்பு பிழைக்கணும்? கேவலம் அவங்க கொடுக்குற நாலு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்குமா இந்த பொழப்பு? அது கூட வரக்கூடிய பிளாஸ்டிக் சேருக்கா இந்த பொழப்பு? தான் திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன்.
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா?
இப்படியான ஒரு கேவலமான ஆட்சி, இப்படியான ஒரு கேவல பொறுக்கிகளுக்கு ஆதரவு கொடுப்பதெல்லாம் ஒரு பொழப்பா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற திங்கிறியா?
என்னைய கேக்குற?
ஏண்டா ஏய்,
இதுக்கெல்லாம் நீங்க ஒரு கட்சி நடத்தணுமா? இதற்கெல்லாம் நீங்க வெள்ளையும் சொல்லையுமா தலைவர் என்று சொல்லிக்கொண்டு அலைய வேண்டுமா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இதற்கு ஒரு மீச, இதற்கு ஒரு முறுக்கு வேறயா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்குது.
ஒரு ஆறு சீட்டு, ஆறு சீட்ல அமைச்சர் ஆயிர முடியும், மூணு சீட்ல முதலமைச்சர் ஆயிர முடியும்னு நினைக்கிற முட்டாள் கூட்டத்தை வச்சு எப்படி நீங்க விடுதலையை சாத்தியப்படுத்துவீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதுல வந்து அரசியல் செய்யறாரு அண்ணன் திருமாவளவன். இவரெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கறது? இவரெல்லாம் எதுல சேர்க்கறது? திமுக கட்சி இவ்வளவு வேலை பண்ணுது, அண்ணன் திருமாவளவன் கப்பிச்சுப்புன்னு இருக்காரு. இன்னைக்கு திடீர்னு எதுக்கு இந்த புரட்சி பேச்சு?
தோணல, உள்ளுக்குள்ள உறுத்தல, புறம்ப அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து.
மூன்று ஜோக்கர்கள் இருக்காங்க. இந்த மூன்று ஜோக்கருமே இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நான் தான் பெரிய திமுக முட்டுக்காரன், நான் தான் பெரிய திமுகவுக்கு முட்டு கொடுப்பேன், நான் தான் பெரிய திமுக காரன்னு இவங்க வந்து செயல்பட்டு இருக்கானுங்க.
புகழ்ச்சி விரும்பாத புதுமை தலைவன், தன்னலமில்லாத தானை தலைவன்.
இப்ப அந்த பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மோடியை வந்து பதவி விலகணும்னு பேசுறாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன், இங்க கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்டு இந்த திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்காங்க. இந்த நூறுக்கும் மேல உயிர்கள் போனுச்சு, அது காரணம் யாரு? இந்த திருட்டு பைய கருணாநிதியோடைய புள்ள திரு ஸ்டாலின் அவர்கள். அப்ப இந்த ஸ்டாலின் பதவி விலகணும்னு இது வரைக்கும் திருமாவளவன் எந்த இடத்துல பதிவு பண்ணிருக்காரு சொல்லுங்க பாப்போம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அம்மா, இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. சிறுத்தைகள் தயாரா தேர்தலுக்கு?
தயாரா.
என்ன இலக்கு, என்ன லட்சியம்?
இதான் மேட்ரு.
என்ன சார் அஞ்சு வரலையும் பிடிக்கிறீங்க?
புரியலையா?
இல்லையே.
அஞ்சு வரலையும் பிடிச்சா ஐயாயிரம் கொடுன்னு அர்த்தம்.
இது பாரு, ஐயாயிரம் கொடுக்க முடியாது.
முடியாதா?
வேணா அஞ்சு ரூபா தரேன்.
பிஜேபியை வீழ்த்துவது இலக்கு, ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பது அதற்கான லட்சியம்.
இந்த ஒண்ணு தாங்க ஒன்பது வருஷம் ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
இந்த கூட்டணி தானா?
தமிழக அளவில் ஏற்கனவே இந்த கூட்டணி வெற்றிகரமான கூட்டணி, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வெற்றிகரமான மதசார்பற்ற கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி.
பகவானே, உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருதியா.
மறுபரிசீலனை எல்லாம் கிடையாது கூட்டணியில,
அதற்கான தேவை எழவில்லை.
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
இந்த விரிவாக்கத்துல பாமகவுக்கு இடம் இருக்காதுன்னு நம்புறீங்களா?
இல்ல, அது முடிவு செய்ய வேண்டிய இடத்துல திமுக தான் இருக்கு.
இவன் அல்லகைப்பா அல்லகைனா எறும்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுற.
போது நிறைய செய்திகள் வருது உண்டு, கசப்புல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வருத்தம் இருக்கு.
அது நாம வந்து சில விஷயங்களை உரிமையா வந்து கேட்கும்போது அதை வந்து அவங்க நம்ம கோவமா கேட்கிறோம், கசப்பா கேட்கிறோங்கிற மாதிரியான ஒரு புரிதல்ல பல பேர் அதை பதிவு பண்றாங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல
உரிமைகளையும் விட்டு தர முடியாது, உறவையும் நாங்கள் வந்து அதற்காக பகைத்துக் கொள்ள முடியாது.
ஏன்னா நமக்கு அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும்.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
தொடர்ந்து வருத்தங்கள் இருக்கோ விசிகாவுக்கு இந்த ஆட்சி மேல?
ஆட்சி மீது எந்த விதமான வருத்தமும் இல்லை, கசப்பும் இல்லை.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
ஆனால் எங்களுக்கான பாதிப்பு, அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு அல்லது விளிம்பு நிலை மக்களுக்கு பாதிப்பு வருகிற நேரத்தில்
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
அதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம், கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம், மக்களை திரட்டி எங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்கிறோம்.
யார் நீயா? அது என்னமா கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இன்னும் குறைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
அது எந்த கூட்டணியில இருந்தாலும் இருக்கும்.
குறைகள் இல்லாத
எல்லா எல்லா காலத்திலும் இருக்கும், எல்லா கூட்டணியிலும் இருக்கும்.
பட் மேனேஜபிள் அளவுல தான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா.
இந்த மார்ப்பா, இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்காரே, அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னார். அப்பயே நான் ஆசரல. ஏன்? நான் பாக்குற போலீஸ் உத்தியோகத்தை காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் தெரிஞ்சுக்க.
கூட்டணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல.
மண்டைய வச்சு அண்டை குடு.
ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல. எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
என்ன சொன்ன?
எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய வாங்கிய கடன், இதெல்லாம் வந்து காரணமா
தெரிஞ்சுதானே வாக்குறுதி கொடுத்தாங்க.
ரசாயன கெமிக்கல்
என்னப்பா
காலம் வராதப்பா.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய வாங்கிய கடன்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
எழுபத்து மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வாங்கிய கடன் ஐந்தரை லட்சம் கோடி. ஆனால் திமுக நான்கு வருடத்தில் நான்கரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிவிட்டு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு போலே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.